இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஸ்ரீ முஸ்னம் அருகே பேரூர் கிராமத்தில் ஒரே நாளில் 9 கோவில் கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஸ்னம் அடுத்த பேரூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர் செல்லியம்மன் ஐயனார் வாசற்படி ஆண்டான் ஸ்ரீ மன்மதன் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஆலயத்தில் 7ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் அனு சஞ்சய் விக்னேஸ்வர பூஜை புண்ணிய கவசலன பூஜை புண்ணிய கவசலன் வாஸ்து பூஜை முறை செஞ்சு ஓமம் கணபதி மகா கணபதி ஹோமம் தொடங்கிய நிலையில் இரவு 9 மணி மகாபூர்ணகிரி சர்வதபார் ஆணையம் திருப்புகழ் தேவாரம் நாதஸ்வர உற்சவம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. 8ஆம் தேதி காலை வேத மந்திர கோஷம் மகா கணபதி பூஜை சோம பூஜை கோமாதா பூஜை சூரிய பூஜை இரண்டாம் கால பூஜைகள் நடைபெற்ற நிலையில் திரவிய ஓமம் மூல மந்திரம் ரட்சாபந்தனம் நாடி சந்தனம் பூஜைகள் நடைபெற்றது. சுமார் 9:30 மணி அளவில் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டன. இதில் சரவணன் மற்றும் அவரது வகையறாக்கள் ஊர் நாட்டாமைகள் கிராம பொதுமக்கள் பெரும் திரளானோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்தது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ முஸ்னத்திலிருந்து செய்தியாளர் கார்த்திக்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
பசங்களுக்கு ஒத்துழைப்பு.
கேட்டுக்கொள்கிறோம். டோக்கன் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கலசம், காசுக்கு கிடையாது. டோக்கன் முன்னாடியே வச்சு விநியோகம் பண்ணிட்டாங்க. அந்த டோக்கனை பொறுத்து கலசத்தை வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விமல் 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 இங்க வாங்க.
கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் பொறுமையா பொறுமையா வாங்க, எல்லாருக்கும் கிடைக்கும். பெருமை வாங்கி கீழே இறக்காம வாங்குங்க. அன்னதானம் ரெண்டு இடத்துல கொடுக்குறாங்க, ரெண்டு இடத்துலயும் பெருமை பார்த்து வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.